மீனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ரோஹிணி அதிர்ச்சியோட எந்திரிக்கிறாங்க. ஐயர் சொல்றாரு, அம்மா பாதியில எந்திரிக்காதம்மா, இந்தா இந்த குங்கும அர்ச்சனைய போட்டுட்டு போகணும். இல்ல சாமி, அம்மா புடிமா அப்படின்னு கையில குங்குமத்தை கொடுக்கறாரு. ரோஹிணி அந்த குங்குமத்தை வாங்கினபடியே மீனா கிட்ட எந்திரிச்சு வந்துடுறாங்க. மீனா மீனா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அடச்சி வாய மூடு அப்படின்னு மீனா ரோஹிணிய ஓங்கி அடிக்கும் போது அப்படியே ரோஹிணி கீழே விழுகிறாங்க. கையில இருக்க குங்குமம் பூரா ரோஹிணியோட முகத்துல ஒட்டிக்கிறது. தூரத்துல இருந்து பாக்குற அவங்க அம்மா, ஐயோ கல்யாணி, ஐயோ மீனா, ஏமா இப்படி பண்ணுன, ஏமா கல்யாணிய இப்படி அடிச்ச, அவ கீழே விழுந்து பாரு, மண்டையெல்லாம் ரத்தம் வடியுது அப்படின்னு ரோஹிணியோட அம்மா சொல்றாங்க. இத கவனிக்கிற ரோஹிணி படுத்திருந்தவங்க அப்படியே எந்திரிக்க முயற்சி பண்ணுனாங்க. இவங்க அழுகிற சவுண்ட கேட்ட உடனேயே, ஓஹோ நம்ம முகத்துல ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது போலயே, சரி அதையே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சு மறுபடியும் டமால்னு கீழே விழுந்துக்கிறாங்க. பார்த்தா ரோஹிணியோட அம்மா ஒப்பாரியே வைக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனாக்கு இத பார்க்க பார்க்க பயமா இருக்கு. ரொம்ப நேரம் ஆகியும் மீனா இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு முத்து தேடி வர்றாரு. விஜயாவும் பின்னாடியே வர்றாங்க. ஏய் என்னடி என்ன ஆச்சு, ஐயோ ரோஹிணி அப்படின்னு சவுண்டு தூரத்துல கேக்குது. உடனே ரோஹிணியோட அம்மா அப்படியே நழுவிடுறாங்க. விஜயா வேகமா வந்து, ஏய் மீனா என்னடி பண்ணிட்ட அப்படின்னு விஜயா கத்துறாங்க. பின்னாடியே மனோஜும் ஓடி வந்துறான். ஐயோ ரோஹிணி என்னாச்சு ரோஹிணி அப்படின்னு எல்லாரும் கத்துறாங்க. ரோஹிணி இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு கண்ணை முழிக்க கூடாதுன்னு அப்படியே அமைதியா இருக்காங்க. ஏய் பூக்கற்றவளே, நீ எதுக்குடி என் மருமகன் ரோஹிணி அடிச்ச அப்படின்னு விஜயா கத்துறாங்க. உடனே மனோஜும், என்னம்மா என்னாச்சு, ரோஹிணி அடிச்சிட்டாங்களா? ஏய் மீனா உனக்கு எவ்வளவு திமிரு, எதுக்கு ரோஹிணி அடிச்ச அப்படின்னு மனோஜும் கத்துறான். மா இவளுக்கு பொறாமாமா, ரோஹிணி நாற்பது லட்சம் ரூபாய் லாபத்துக்கு ஒரு ஆர்டர் புடிச்சு கொடுத்துட்டால, அதனால இந்த மீனாக்கு பொறாம, இவ இருந்தா எனக்கு எப்ப பார்த்தாலும் லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஆர்டர் புடிச்சு கொடுத்துருவான்னு இவ இருக்க கூடாதுன்னு அந்த மீனா அடிச்சிருக்கா. மீனா டேய் முத்து பாடுற உன் பொண்டாட்டி என்ன பண்றான்னு அப்படின்னு சொல்லி மனோஜ் கத்துறான். விஜயாவும் அப்படியே நம்பிக்கிட்டு, ஏய் அவ மேல உனக்கு என்னடி பொறாம, என் மருமக மகாலட்சுமிடி, என் மகனுக்கு ஏத்த பொண்ணு, எவ்வளவு பெரிய ஆர்டர் புடிச்சு கொடுத்தா, அவளை போய் இப்படி அடிச்சு காயப்படுத்திட்டியே, நீ எல்லாம் எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு விஜயாவும் மீனாவை திட்டுறாங்க. மீனாவால எதுவுமே சொல்ல முடியல. என்ன நாம ஒண்ணு நினைச்சோம், நாம ஒண்ணு அவ்வளவு பலமா அடிக்கலையே, ரோகிணி ஏன் இப்படி கீழே விழுந்து கிடக்குறாங்க, அடிபடுற அளவுக்கு ஓங்கிலாம் அடிக்கலையே, ஏங்க என்ன நம்புங்க, நான் லேசாதான் அடிச்சேன், ரோகிணி செஞ்ச காரியம் அப்படி ஆத்திரப்பட்டு நான் லேசாதான் அடிச்சேன், ரோகிணி கீழே தான் விழுந்தாங்க, ரத்தம் வர்ற அளவுக்கு எல்லாம் ஒண்ணுமே ஆகல, ஆனா ஏன் அவங்க கண்ணு முழிக்காம படுத்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட புலம்புறாங்க. என்ன ஆச்சு மீனா, உன்னை தண்ணி எடுத்துட்டு வர சொல்லி தானே ஐயர் அனுப்புனாரு, இங்க என்ன பார்லர் அம்மா எப்படி இங்க வந்துச்சு? ஆமா உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை? ஆனா நீ எதுக்கு பார்லர் அம்மாவை அடிச்ச, நீ யாரையும் அடிக்க மாட்டியே அப்படின்னு முத்து கேட்டோன்ன, ஆமா, உன் பொண்டாட்டி அவ்வளவு நல்லவளாக்கும். ஏய் எதுக்குடா அவ செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக அவ நல்லவ மாதிரி காமிச்சுக்கிற? அவ அடிச்சு இவ கீழே விழுந்து ரத்தம் வடியுது மண்டையில இருந்து, அவ கண்ணு கூட முழிக்கல, உயிரோட இருக்காளா இல்லையான்னு கூட தெரியல. நல்ல வேளை நாம வந்தோம், இல்லைன்னா அவ தலையில கள்ள தூக்கி போட்டு கொன்னாலும் கொன்னு இருப்பா. இப்பவே போலீஸ்க்கு போன் பண்ணுங்க, இவள அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடணும், என் மருமகளை அடிச்சு இப்படி கீழே தள்ளிவிட்டா அப்படின்னு விஜயா வேற கத்துறாங்க. மீனா வந்து அத்தை இல்ல அத்தை அப்படின்னு மீனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மனோஜும் விஜயாவும் சேர்ந்து மீனா தான் எல்லா தப்பும் பண்ணது, போலீஸ்க்கு போன் பண்றேன், இப்ப வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஓவரா டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா எதுவுமே புரியாம அப்படியே அசையாம நின்னுகிட்டு இருக்காங்க. முத்து கேக்குறாரு, என்ன மீனா தெளிவாவது சொல்லு, பார்லர் அம்மாவா அடிக்க காரணம் என்ன? நீ காரணம் இல்லாம அடிக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். போலீஸ் வந்தா வரட்டும், தைரியமா இரு. நீ என்ன செஞ்ச? ஏங்க இந்த ரோஹிணி எவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்குது தெரியுமா? இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்கு. பொய் பித்தலாட்டம் எல்லாமே இதுகிட்ட இருந்து பாடம் கத்துக்கணுங்க. அந்த அளவுக்கு பொய் பேசி ஏமாத்திக்கிட்டு இருக்கு மீனா. இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரியும் தான். அம்மாவுக்கும் மனோஜுக்கும் வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா அதை விட அதிகமான விஷயம் உனக்கு என்னமோ தெரிஞ்சிருக்கு. என்ன மீனா? நான் ஒண்ணும் அவ்வளவு பலமா அடிக்கலங்க, கிறிஷுக்கும் ரோஹிணிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. முத்து உடனே, என்னது கிறிஷுக்கும் ரோஹிணிக்குமா? இல்லங்க கல்யாணி. கல்யாணி யாரு அப்படின்னு கேக்குறதுக்குள்ள போலீஸ் வர்றாங்க. மனோஜ் உடனே, சார் இவதான் சார், இவதான் என் ஒய்ஃப் மேல பொறாமப்பட்டு என் ஒய்ஃப் அடிச்சு மயக்கம் அடைய வச்சிட்டா, முகமெல்லாம் ரத்தம் வடியுது பாருங்க அப்படின்னு மனோஜ் சொல்றான். முத்து போய் போலீஸ் கிட்ட, இல்ல சார் அப்படி ஒண்ணும் இல்ல, மீனா அந்த அளவுக்கு அடிக்கிற ஆள்லாம் கிடையாது, பார்லருமா ஏதோ நடிக்குது அப்படின்னு முத்து சொல்றாங்க. போலீஸ் உடனே ரோஹிணிய தூக்கி செக் பண்றதுக்காக தூக்கலான்னு பாக்கும்போது மனோஜ் விஜயமும் விடுங்க விடுங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க. எல்லாத்தையும் ரோஹிணி காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அப்படியே மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிறாங்க. நல்ல வேலை, ஏதோ டிராமா நடக்க போது நான் மாட்டிக்க போறேன்னு நினைச்சேன். மீனா இப்போ லாக்அப்ல போய் கம்பி எண்ணட்டும், அதுக்குள்ள மனோஜையும் ஆன்ட்டியையும் நான் வேற ஏதாவது ஒரு வழியில சமாளிச்சிருவேன். எப்படியும் என்னை இப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போவாங்க. அங்க இருக்க டாக்டர் கிட்ட கையில கால்ல விழுந்தாவது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு முகம் பூரா கட்டு போட வச்சு கொஞ்ச நாள் அப்படியே ஓட்டிடுவேன் அப்படின்னு ரோஹிணி மனசுக்குள்ளே திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மீனா முத்துக்கிட்ட சொல்றாங்க, என்ன போலீஸ் கூட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த ரோஹிணி எங்க தப்பிச்சு போயிடாம பாத்துக்கங்க, உங்களுக்கு எல்லா கதையும் நான் சொல்றேன், இந்த ரோஹிணி அப்படின்னு மீனா எல்லா விஷயத்தையும் முத்துக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.